பொறுப்புள்ள <Sessizuk> பொது <Sessizuk> இந்த கேண்டீனில் ஆட்டோ ஓட்டுறவன் சாப்பிடுவான் கூலி வேலை செய்கிறவன் சாப்பிடுவான் பெரிய பெரிய வந்து சாப்பிடுவாங்க இப்படி எல்லாருமே இந்த இடத்துல வந்து எல்லாருமே பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிகள் என்ன பண்ணுறதுனே தெரியல இந்த பெரிய பெரிய ஹோட்டல் முதலாளிகள்லாம் என்ன பண்ணாங்க இந்த சுப்பிரமணியம் ஐயாவை போய் பார்த்தாங்க அவங்க கிட்ட சொன்னாங்க ஐயா ஒன்று விலையை ஏற்றுங்க அப்படி இல்லையா தயவு பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணுங்க உங்க ஒருத்தர்னால எங்களுக்கு பெரிய

வாழ்க்கைக்கு முன்னோடி சொல்ற கண்ணுக்குள்ள தீபம் இருந்தா காரில் என்ன செய்யுங்க நெஞ்சுக்குள்ள நேர்மை இருந்தா எது